அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crown Paradise. வீட்லேயே சூப்பரான பேக்கரி ஸ்டைலில் ப்ளம் கேக் செஞ்சிடலாம். அப்படியே மணக்கும், வீடே மணக்கும், ரொம்ப எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு வீட்லேயே செஞ்சு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கொஞ்சமாக செர்ரியும் டியூட்டி ஃப்ரூட்டியும் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து டியூட்டி ஃப்ரூட்டி எல்லா கலரில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து எட்டு பேரிச்சம்பழத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை உலர்ந்த திராட்சை, கொஞ்சோண்டு ஆரஞ்சு தோலை வந்து சீவி எடுத்திருக்கேன். ரெண்டு ஆரஞ்சு பழம் ஜூஸ் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா வந்து நம்ம கலந்துட்டு இதை அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் ஊற விட்டுறலாம். அதுக்கடையில் நம்ம வந்து சுகர் வந்து ரெடி பண்ணிடலாம். சுகரை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நான் அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இது அப்படியே தானாக மெல்ட் ஆகணும். இந்த கலருக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா ஹாட் வாட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை வந்து கொஞ்சம் இலக விடணும். இலக விட்டு அதை அப்படியே வந்து சுகர் சிரப்பு மாதிரி அந்த பதத்துக்கு கொண்டு வரணும். அந்த பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரமாக நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இது கூட சேர்த்து இந்த மாதிரி நுரைச்சி நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டிக்கிட்டு வர ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை தனியாக எடுத்து அதை அப்படியே ஆற விட்டுறலாம். இதுக்கடையில் நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே வந்து நான் மூணு மூணு இது எடுத்திருக்கேன். இது அது கூடவே கொஞ்சோண்டு ஜாதிக்காய், இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இந்த நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவை சேர்த்து நல்லா வந்து குழச்சி வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம கேக்கு செய்யும் போது இந்த நட்ஸு எல்லாமே வந்து கீழே இறங்கிடும். இப்போ மைதா மாவு நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா நல்லா கீழே இறங்காமல் ஈவனாக எங்கே பார்த்தாலும் இருக்கும். இது கூடவே ஒரு முட்டை, ஒரு கா கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் உப்பு, கொஞ்சோண்டு பட்டர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு
நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் கூட எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பால் சேர்த்து அந்த நட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம கலந்துக்கலாம். நீங்கள் எக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கா கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு மைதா மாவை நல்லா வந்து சலிச்சு சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய்
பொடியும் நம்ம சேர்த்துக்கிட்டு அது கூடவே வந்து பேக்கிங் பவுடர் அண்ட் பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கலாம். இதை இப்போ எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து அழுத்தமாக தான் இருக்கும், பட் எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும், உங்களுக்கு இலகிடும். இது கூடவே வந்து நான் நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். உங்கள் விருப்பம், எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த குக்கரில் உள்ள கலவடை போட்டு ப்ரீ ஹீட் பத்து நிமிஷம் வச்சுக்கிடலாம். இப்போ இந்த கேக் டின்னில் நான் அடியில் பட்டர் பேப்பர் போட்டுட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா அப்படியே அழுத்தி விட்டு தட்டணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும். இப்போ ப்ரீ ஹீட்டான குக்கரில் வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க எல்லா நட்ஸும் உள்ளே இறங்கிடுச்சு. ஸோ நம்மளுக்கு மேலே வந்து நான் இந்த மாதிரி செர்ரி, முந்திரி, அதுக்கப்புறம் டியூட்டி ஃப்ரூட்டி போட்டு அப்படியே எகெயின் ஒரு முக்கால் மணி நேரம் விட்டுட்டேன். எனக்கு டோட்டலாக ஒன் ஹவர் ஆச்சு. ஒன் ஹவருக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷார்ப்பான எட்ஜ் வச்சு நீங்கள் உள்ளே எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அதை அப்படியே எடுத்து அப்படியே கொஞ்சம் ஆற விட்டுருங்க. மிதமான சூடு இருக்கும் போது இப்படி ஓரத்தில் அப்படியே கட் பண்ணி அப்படியே திருப்பி போட்டு மேலே இருக்கிற பட்டர் பேப்பரை எடுத்துட்டு நல்லா திருப்பி வச்சுட்டு இப்போ உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்புக்கு கட் பண்ணிக்கோங்க.
இது வீட்டிலேயே அழகாக ஈஸியாக செஞ்சிடலாம். வீடே நல்லா மணக்கும். அது மட்டும் இல்லாமல் குட்டீஸ்க்கு நம்ம பெரிய அளவுக்கு வாங்காமல் சின்ன சின்ன சைஸில் நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். இது வந்து நம்ம இந்த மாதிரி டின்னில் செய்யணும்னு அவசியம் இல்லை. கப் கேக் மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.